ஒரு விவசாயி இருக்கிறார், ஒரு கைவினைஞர் இருக்கிறார். அந்த விவசாயி கைவினைஞர் இருவருமே, விவசாயி கைவினைஞர் நெசவுக்காரன், தொழிற்ச தொழிலாளர் நடத்துறவங்க எல்லாருமே அவங்க செல்வம் என்பது நிரந்தரமானது அல்ல. இந்த மாதிரி ஆட்கள் காலையில் எந்திரிச்சோடனே அவங்க வீட்லையும் சரி மற்றதுலையும் சரி என்ன பேசுவாங்க? இப்போ கவுண்டருக்கு வீட்டில எல்லாம் டேய் வரப்பில் தண்ணி வாய்ச்சுதான் வாய்க்கால் தண்ணி வந்துதான்னு கேட்பான். ஒரு ஆசாரி வீட்டில் உளியெல்லாம் திட்டினியா இன்றைக்கி எங்கடா வேலைக்கு போகிறேன்னு கேட்பான். நெசவாளர்ல பாவெல்லாம் போட்டாச்சா மழையின் வருமான்னு கேட்பான். அவனுக்கு அதுதான் பிரச்சனை. ஆனால் அதே முன்னேறிய ஜாதினே காலையில் அம்பி இன்னைக்கு அவ என்ன பேசுனா, ஹிந்துவில் என்ன தலையங்க வந்திருக்கு, இதைத்தான் அவன் பேசுவான். ஆக சுருக்கமாக சொன்னால் ஒரு மனிதனுடைய அடிப்படை அறிவு எப்படி உருவாகிறது, எப்படி வளர்க்கப்படுகிறது என்றால் யூனிவர்ஸ் பூராத்திலையும் ரெண்டே ரெண்டு காரணி தான். ஒன்று ஜெனட்டிக்கல் கேரக்டர் என்பார்கள், அடுத்தது என்விரான்மெண்டல் கேரக்டர் என்பார்கள். என்விரான்மெண்டல்னா சுற்றுப்புற சூழ்நிலை, இன்க்ளூடிங் பியர் குரூப், அவனோட சேர்ந்து இருக்கிறவங்க, அவங்க பக்கத்து வீட்டுக்காரன் எல்லாம். இப்போ நான் சொன்ன விவசாயிக்கு, ஒரு கைவினைஞருக்கு, ஒரு நெசவாளிக்கு, ஒரு சிறு க கடை வைத்திருப்பவனுக்கு, அவனுக்கு வந்து ஜெனட்டிக்கலாகவும் அவன் ரத்த மூலமாகவும் அவன் பெரிய ஒரு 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 அறிவு அப்படிங்கிறது அவனுக்கு கிடையாது. என்விரான்மெண்டலையும் பார்த்தீங்கன்னா அவன் சுற்றி இருக்கிறது அக்ரஹாரமோ மிகப்பெரிய படிப்புள்ள இடமோ கிடையாது. அவங்க பேசினா என்ன சொல்லுவாங்க, எனக்கு என்ன நோன்பு, நாளைக்கு மாப்பிள்ளை, நாளைக்கு யார் வீட்டில் கல்யாணம், இல்லை பருத்தி கொட்டை ஆக்கினியா, இல்லை நெல்லுக்கு போனையா, இல்லை பாவு போட்டையா, இதுதான் அவன் என்விரான்மெண்ட்டில் பேச முடியும். ஆக இந்த சமுதாயங்களைச் சேர்ந்தவர்கள் தான் பிற்படுத்தப்பட்டவர்கள். ஏன் பிற்படுத்தப்பட்டவர்னா இவனுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.